மக்கள் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். திருச்செந்தூரில் நல்லா தரிசனம், நல்லா சாமி கும்பிட்டாச்சு. முடிச்சுட்டு அப்படியே இங்கேருந்து kanyakumari தாங்க பிளான் பண்ணியிருக்கேன். இங்கேருந்து kanyakumari kanyakumari பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போயிடலாம். லஞ்ச் அங்கே சாப்பிட்டுக்கலாம். காலைல சாப்பிட்ட வயிறு ஃபுல்லாக இருந்துச்சு நமக்கு. நல்லா பாருங்கள், எனக்கு காரை துடைக்கணும் கழுவுறதுக்கு கொஞ்சம் வேலை இல்லை. ஓரளவுக்கு இந்த ரூஃபில் நிற்கிற வாசி பிரச்சனை இல்லைங்க. காருக்கு காருக்காக வந்து ரூம் போட்டோம் பார்த்தீங்கன்னா. ஏன்னா இது ரொம்ப மோசமாக இருந்துச்சுல கார் உங்களுக்கு. அதனால் வந்து காருக்காக ரூமை போட்டு நம்மளும் ஸ்டே ஸ்டே நல்லா ஸ்டே தான் உங்களுக்கு. இங்கே போட்டு ரெஸ்டாரண்ட் எதுவும் கிடையாது, சாப்பாடு எல்லாமே வெளியே தான் சாப்பிட்டுக்கணும். ஏசி வந்து செம்ம ஏசிங்க, நல்லா கூலிங் ஏசி. ஏசியை வந்து நான் பாதி ராத்திரியில் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு தூக்கமே இல்லை. அதுக்கப்புறம் படுத்தா ஆறு மணிக்கு தான் முழிப்பு வந்துச்சு. கரெக்டாக முடிச்சுட்டு ஆறு மணிக்கு அலாரம் அடிச்சு அலாரம் அடிச்சிச்சு ஃபோனில் எழுந்துச்சேன். இல்லைனா நாலு மணிக்கு எழுந்திருப்பேன் நான். திருப்பி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏசியை போட்டு படுத்தது தான் நல்லா தூங்கிட்டேன். வெயிலும் அதே மாதிரி நல்லா வெயில் அடிக்குது இப்போதைக்கு. சரிங்களா, வாங்க இங்கேருந்து kanyakumari போவோம். டூ ஹவர்ஸ் ட்ராவல். ஓகே, கிளம்புவோமா? Travel to kanyakumari. Okay மக்கள்ஸ். ம் திருச்செந்தூர் முருகா, உங்களோட கருணையில் கொஞ்சம் வெயிலை குறைக்கலாம்ல. கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது வெளியில் வந்தால். மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இங்கேயும் அப்படி தான், திருப்பதிலையும் அப்படி தான். வெங்கடாஜலபதி என்னென்னா அங்கே அவ்வளோ வெயிலை தள்ளி விட்றாரு. இங்கேயும் ஆவணி மாதம். இன்றைக்கி டேட் வந்து பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பாருங்கள், நல்ல வெயில் கிடையாது, பொழந்து கட்டுது. மணி வந்து இப்போ பன்னெண்டு ஐம்பத்தி நாலாவதுங்க. மேப்பை போட்டாச்சு. அப்படியே இங்கேருந்து ஒரு டூ ஹவர்ஸ் ட்ராவலு ஜம்முன்னு kanyakumari போகிறோம். நல்லா நான்வெஜ்ஜாக சாப்பிட்றோம். சரிங்களா, போட்டிருக்காங்க பாருங்க, kanyakumari நைன்ட்டி கிலோமீட்டர்ஸ். இதில் ஸ்ட்ரைட் ரோடு, ரைட்டில் போனால் நாகர்கோவிலுங்க. நாகர்கோவில் என்ன இருக்குன்னு தெரியல நமக்கு. சரி வாங்க அப்படியே நம்ம போவோம். வெயில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு இப்போ சொன்னோடனே. முருகன் பவரை காமிச்சிட்டாரு டக்குன்னு. ஓகே, இப்படியே கொஞ்சம் வெயில் மீடியமாக அடிச்சா நல்லா இருக்கும். இந்த ரோட்டில் வந்து டூ வீலரில் போகிறது ரொம்ப கஷ்டங்க. காரே அலசுது அப்படியே உங்களுக்கு. ரெண்டு பக்கம் பாருங்கள் செம்மண்ணாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சைடெல்லாம் வந்து பனைமரம் இருக்குது நிறையா. காற்று பாருங்க, சத்தம் கேட்குதுங்களா? காரில் உள்ளே எவ்வளோ சத்தம் கேட்குது பாருங்க. கிளாஸை லைட்டாக இறக்கணும் முடிஞ்சு போச்சு. காற்று சும்மா பயங்கரமாக இருக்குது அப்படியே. செம்மண் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ஏரியாவே. அதே மாதிரி ரோடு சூப்பராக இருக்குங்க, நச்சுன்னு இருக்கு ரோடு. பாருங்க, பனைமரம் தான் அதிகமாக இருக்குது.
லெஃப்டில் பார்த்தீங்களா இங்கே எவ்வளோ பனைமரம் இருக்குன்னு. இந்த பாதை ஃபுல்லாகவே நிறையா பனைமரம் தான் இருக்குது. அப்படியே மக்கள்ஸ் இங்கே பாருங்கள். அப்படியே நேற்று தான் அந்த ராமேஸ்வரத்துலேருந்து திருச்செந்தூர் ட்ராவல் பண்ணோம்ல, அங்கே நிறையா இருந்துச்சு விண்மில். இது மாதிரி கொஞ்சம் நைட் டைமில் ட்ராவல் பண்ண வச்சு நம்ம எதுவும் பார்க்க முடியல, அதாவது வீடியோவோட எடுக்க முடியல. அதில் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக அழகாக ரெட் கலர் லைட் இருந்துச்சு. அதில் வந்து நைட் டைமில் அது பார்க்க அழகாக இருந்துச்சு. ஆனால் வீடியோ எடுத்தோம்னா அந்த வீடியோ சரியாக வராது உங்களுக்கு. பரவாயில்லைங்க. இங்கே பாருங்க, செமையாக இருக்குது விண்மில் அப்படியே. ஏன்னா காற்று அந்த மாதிரி இருக்குது, தரமான காற்று உங்களுக்கு இந்த சைட்லாம் வந்து. அதனால தான் இங்கே வந்து விண்மில் வச்சுருக்காங்க பக்காவா. அதே மாதிரி திருச்செந்தூர் ரோட்டில் வரோம்ல, அந்த ரோட்லேயும் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து மதுரையிலேருந்து திருச்செந்தூர் வரோம்ல, அந்த ரோடு அந்த ரோட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா விண்மில் இருக்கும். நம்ம வந்து செமையான பயணங்கள் வந்து. ஏன்னா வந்து இப்படி ரோட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்கோமா, லெஃப்டில் வந்து கடல், சில இடத்துல கடல் தெரியுது, சில இடத்துல தெரிய மாட்டேங்குது கடல் வந்து. கடலை ஒட்டி நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படியே. எங்கே ஆரம்பிச்சது? தஞ்சாவூர்ல ஆரம்பிச்சது. இப்போ அடுத்தது kanyakumari வரோம். கடைசி கடைசி கடல் தமிழ்நாட்டில் வந்து kanyakumari தான். kanyakumari வந்தாச்சுங்க. வந்த உடனே பாருங்க வசூல். ம் வசூல் வேட்டையா. எவ்வளோ ஜி?
ஐம்பது.
ஐம்பது. எதுக்கு ஐம்பது?
என்ட்ரன்ஸ் ஃபீஸ்ண்ணா.
kanyakumariக்குள்ளே வந்தவா?
ஆமாம், ஐம்பது ரூபா தாங்கண்ணா, சேஞ்ச் இல்லை.
ஏன் சேஞ்சு என்டின்ல இருக்கிற நூறு மட்டும் தான் இருக்குது.
என்ன ரெண்டு ஐம்பது இருக்காண்ணே வேண்டா.
எங்கள் ஊர்லாம் தஞ்சாவூர்லேருந்து வரேன். எங்கள் ஊர்லாம் வசூல் பண்ண மாட்டாங்க இந்த மாதிரி ஊருக்குள்ளே வந்தால்.
என்ன சார்?
எங்கள் ஊர் தஞ்சாவூருங்க.
ஆ,
தஞ்சாவூர் உள்ளே யாராச்சும் வந்தாங்கன்னு வச்சுங்க, நாங்கள் யாரும் வசூல் பண்ண மாட்டாங்க பணம். இங்கே ஏன் வசூல் பண்ணுறீங்க?
இது டூ டூரிஸ்ட் பிளேஸில்
டூரிஸ்ட் பிளேஸா? ஏங்க தஞ்சாவூர் கும்பகோணம்லாம் அவ்வளோ கோயில் இருக்குது, அவ்வளோ டூரிஸ்ட் பிளேஸ் வராங்க, வெளிநாட்டுக்காரங்களாம் அவ்வளோ பேர் வராங்க.
இங்கே நீங்கள் நின்று பாருங்கள், எந்தெந்த ஸ்டேட்டு வண்டியெல்லாம் வருதுன்னு.
ஸ்டேட் என்னங்க, எங்கள் கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு அவ்வளோ ஸ்டேட் வருது, அவ்வளோ வெளிநாட்டில் வராங்க.
ஆ, நார்த் இந்தியன் பார்ட்டி ஃபுல்லாக அங்கே தான் வரும். கேரளா பார்ட்டி, கேரளா பாதி கேரளா அங்கே தான் வரும்.
கேரளா பட்டியா? நீங்கள் கும்பகோணத்தில் வந்து நீங்கள் சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வந்து நின்று பாருங்கள், ஆடி பிஎம்டபிள்யூ எல்லாம் கேரளா கர்நாடகா அவ்வளோ வண்டி போவோம்.
சரி சரி சரி.
வெளிநாட்டுக்காரங்க அவ்வளோ பேர் தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு அவ்வளோ பேர் வராங்க. நாங்களாம் வசூல் பண்ணலங்க, நீங்கள் தான் வசூல் பண்ணுறீங்க.
இந்த ரூம்ஸ் எதுவும் பார்க்கலாம்.
ரூம்ஸா? என்ன ரூம்ஸ் நல்லா இருக்கும் இங்கே?
ஹோட்டல் ஸ்கையாக இருக்குது.
வேணாம், கொஞ்சம் நல்லா ரூம் வேணும்.
எங்க இப்போ கட்டி ஒரு மாதம்தான்.
கடல் கடல் ஓரத்தில் பார்க்கணும். ஆமாம், பாப்பா இப்போ பார்த்துட்டு வரேன் போயிட்டு அப்படியே.
கடலோரமாக அங்கே கொஞ்சம் ரேட்டு கூடுதலாக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இங்கே ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் ஏசி ரூம்.
ஆஹா சரி, நான் கடல் ஓரத்தில் போய் பார்த்துட்டு அங்கே எதுவும் கிடைக்கலாம் சூட்டெல்லாம் வரேன்.
இங்கே ஆ சரி சரி சரி.
சரிங்களா? வரட்டுமா? ஓகே. டூரிஸ்ட் பிளேஸ் தான் ஐம்பது ரூபா வசூல் பண்ணுறாங்க பாருங்கள் உள்ளே வந்தா. ஆ வெளியூர் வண்டிக்கு. ஏங்க தஞ்சாவூரில் பெரிய கோயில்லாம் எவ்வளோ பேர் வராங்க, அவ்வளோ ஃபாரினர்ஸு அவ்வளோ பேர் வராங்க. தஞ்சாவூர் பெரிய கோயிலில் வராங்க. கும்பகோணத்துக்கு பார்த்தீங்கன்னா அதை வெளி ஸ்டேட்லேருந்து அவ்வளோ பேர் வராங்க. ம் சரி விடுங்க, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் உள்ள இது.
சரி, நம்ம போய் நல்ல ஒரு மீன் சாப்பாடு சாப்பிடணும். இவர்கிட்ட கேட்டிருக்கலாம். சரி விடுங்க, அவரு எது தோதோ தான் சொல்லுவார் போல இருக்கு. நம்ம அப்படியே போ ட்ராவல் பண்ணுவோம். ஓகே மக்கள்ஸ். மக்கள்ஸ் நல்லா பசி வேறு. ரூம் போடுறதுக்கு முன்னாடி கறி மல்டி குரூஸ் ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கே போய் சாப்பிடுவோம். என்னென்னா சாயந்தரம் தான் மீன்லாம் கிடைக்குமா, ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா மீன்லாம் சாயந்தரம். இப்போதைக்கு இங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடுங்கன்னாங்க. உள்ளே வந்தாச்சு, வாங்க. அப்படியே என்ன இருக்குன்னு தெரில. ரெஸ்டாரண்ட் வந்து உள்ளே வந்து உட்காந்தாச்சுங்க. இந்த கறி எங்கேயோ கேள்விப்பட்ட பேர் மாதிரியே இருக்குது, எங்கேன்னு தெரியல. வேறு எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியாது. kanyakumari ராமேஸ்வரத்தில் இருக்கு போல இருக்குது இவங்க பிரான்ச் வந்து. ஓகே தம்பி, ஸ்பூன்லாம் எடுத்து வராப்புல. நம்ம எங்கே ஸ்பூனில் சாப்பிட்றது கொடுங்க. ம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குங்க உண்மையிலே. ஏசிலாம் பக்காவாக இருக்குது. நம்ம ஏசி கீழே தான் உட்காந்துருக்கோம் அப்படியே. ஏன்னா நமக்கு ஏற்கனவே நல்லா வேர்க்கும் வேறு, அதனால வந்து ஏசி கீழே உட்காந்தாச்சு ஜம்முன்னு அப்படியே. இன்னும் டைம் வந்து மூணு ஆயிடுச்சு. நம்ம ஏதாவது மீல்ஸ் சாப்பிட்லாம் பார்த்தோம். மீல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீல்ஸ் தனியாக ஆர்டர் பண்ணணுமா, அதாவது இந்த பாஸ்மதி ரைஸ்லாம் கொடுப்பாங்க மீல்ஸ் வந்து உங்களுக்கு. அப்புறம் சிக்கன் கறி மீன் குழம்பு தனியாக ஆர்டர் பண்ணோம். நீங்கள் பாஸ்மதி ரைஸ்லாம் நமக்கு ஒத்துக்காது, பிடிக்காது அவ்வளோவா. சரின்ட்டு ப்ரான் பிரியாணியும் ஃபிஷ் கறியும் ஃபிஷ் தாவா ஃப்ரை சொல்ல சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டேன். அது ரெகுலராக ஃபிஷ் வந்து ரெகுலராக வாங்குவாங்க நாங்கள் வந்து, ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா அந்த. சரின்ட்டு அந்த ஃபிஷ் தாவா ஃப்ரை சொல்லிட்டேன். சரிங்க, நல்ல ஒரு சீ ஃபுட் சாப்பிடுவோம் சரிங்களா. ஓகே பரவாயில்லங்க, சீக்கிரம் கொடுத்துட்டாங்க. இது வந்து ப்ரான் பிரியாணி கிங் ஃபிஷ் தாவாவாம். ஓகே, அதுக்கு ஆனியன் ரைத்தா ப்ளஸ்ஸு தாளிச்சா கொடுத்துட்டாங்க. ஓகே, இப்போ போட்டு விடுவோம் போட்டு அப்படியே கொஞ்சமாக போடுங்க ஃபஸ்ட்டு. எப்படி மசாலா உள்ளே இருக்குமா அதில்? ம் ஓகே, உள்ளேருந்து கிண்டி போடுறாப்புல அப்படியே நமக்கு சாப்பிட்றதுக்கு. நல்லா சூடாக தான் இருக்குது, பரவாயில்ல. ஓகே போதும் தம்பி. என்னென்னா ப்ரான் சைஸ் பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. கடலில் உள்ள சின்னதாக இருக்குன்னு சொல்லுவாங்க, இன்னும் பெருசாக இருக்குது. நல்லா இருக்குங்க. ஓகே. ம் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிராம்பு அதெல்லாம் போட்டிருக்காங்க, பட்டெல்லாம் வச்சு போட்டிருக்காங்க பாருங்கள். என்ன அதெல்லாம் சாப்பிட்டோம்னா கசக்கும், இது வாசனை டேஸ்ட் கொடுக்கும் நல்லா உங்களுக்கு, அதுக்காக போடுறது மெயினாக. ஆனியன் ரைத்தா. ஓகே, ரைத்தா படிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்குது. நல்லா நைஸாக கட் பண்ணியிருக்காங்க அப்படியே. இது தால்ச்சாவா குருமாவான்னு தெரில.
இது சிக்கன் குழம்பு கிரேவி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கிரேவி தாளிச்சா நினச்சேன், தாளிச்சா கொடுக்கல, அது போல் கிரேவி மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது டேஸ்ட்டு. அது இந்த ஆனியன் ஐட்டம் போட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குது அப்படியே. ஓகே, ஃபிஷ் பாருங்கள், நல்லா பெரிய சைஸு. என்ன ஒன்றா நல்லா மெல்லிசாக கட் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே பிஸ்னஸ் ட்ரிக்கு. ஓகே, ம் அதை நம்ம சொல்லக்கூடாது, சரிங்களா? சாப்பிடுவோம் அப்படியே. ம் வஞ்சர மீன் போல இருக்குங்க. வஞ்சர மீன் டேஸ்ட் தான். என்ன மீன் கேட்கல, பிஸ்தாவான்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு டக்குன்னு ஆர்டர் பண்ணியாச்சு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வஞ்சர மீன் டேஸ்ட் தான் இருக்குது. கண்டிப்பாக அது வஞ்சர மீன் தான் நினைக்கிறேன். நல்லா சாப்பிட்டாச்சுங்க. என்ன ஒன்றா இந்த பட்டை ஏலக்காய்லாம் நிறையா போட்டிருக்காங்க. அப்படியே அவங்க வந்து அதை எடுத்து வைக்கவே டைம் ஆகிடுச்சு. பாருங்க, எல்லாம் ஓரமாக எடுத்து வச்சுட்டாங்க. எல்லாத்தையுமே எடுத்து வச்சது எல்லாமே ஃபுட்டு எல்லாமே சூப்பருங்க. எல்லாமே பிரியாணி பார்த்தீங்கன்னா சூப்பரு. மீன் வறுவல் அதுக்கு மேலே செமையாக இருக்குது பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு. ஃபுட்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தம் பிரியாணி வந்து இரநூத்தொண்ணூறு ரூபா, அதாவது ப்ரான் பிரியாணி உங்களுக்கு. தாவா பீஸ் வந்து இரநூத்தி எண்பது, வாட்டர் பாட்டில் இருபது ரூபா உங்களுக்கு. மொத்தம் அறநூற்றி இருபத்தி நாலு ரூபா. ரேட்டை பொறுத்தவரை கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இடம் அது மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு இன்டீரியர்லேருந்து எல்லாமே ஏசி பக்கா இருக்குல்ல உங்களுக்கு, எல்லாம் கொஞ்சம் ராயல் ரிச்சாக இருக்குல்ல உங்களுக்கு, அதனால் அந்த ரேட்டு கூட தான். அதே மாதிரி இந்த ஏரியா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கடல் பக்கத்தில் இருக்குது. ஏரியாவில் வந்து பாரும் அதிகமாக இருக்குது உங்களுக்கு. ரெஸ்டாரண்ட்டு பாரு எல்லாமே இருக்குது பக்கத்தில். நம்ம சீ ஃபுட் மாதிரி மீல்ஸ் மாதிரி சாப்பிடுவோம் பார்த்தா என்னென்னா அந்த பாஸ்மதி ரைஸ் தான் உங்களுக்கு. பிரியாணியும் பாஸ்மதி ரைஸ் தான் உங்களுக்கு. மீல்ஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணாலுமே பாஸ்மதி ரைஸ் தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. அதனால தான் நம்ம வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு ஒரு ஃபிஷ் பிரியாணி சாப்பிட்டோம். ப்ரானும் ப்ரான் பிரியாணி ஃபிஷ்ஷும் சாப்பிட்றோம். ஈவினிங் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு மேலே தான் வெளியில் வந்து மீன் கடை போடுவாங்க நிறையா. நம்ம என்ன மீன் கேட்குறோமோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா, அதை அப்படியே போட்டு பொரிச்சு கொடுப்பாங்களா நமக்கு, அது மாதிரி சாப்பிட்லாம். சரிங்க, நம்ம அப்படியே கிளம்புவோம் இப்போதைக்கு. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் வண்டியை விட்டு ஏறணும்னு பாருங்கள், நல்லா காற்று அடிக்குது, கடல் காற்று, அப்படியே உப்பு காற்று. சரிங்க, நம்ம எங்கே kanyakumari வந்தாச்சு. எங்கே ஸ்டே பண்ண போகிறோம்னா ஹோட்டல் சீ லேண்ட், இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். இந்த ஏரியா பாருங்க, இது ஏரியா முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்டாரண்ட்டு, பாரு, லாட்ஜ் தான் சுற்றிலுமே இருக்குது. நிறையா டீ கடை நிறையா இருக்குது வரிசையாக. அப்படியே கீழே போனோம்னா உங்களுக்கு வந்து கடலுக்கு போயிடலாம் ஈஸியாக, நடந்தே போயிடலாம். உங்களுக்கு எல்லாமே நடக்கிற தூரம் தான் உங்களுக்கு இந்த ஏரியாவில். இந்த ஏரியா இந்த ஏரியாவில் வந்து ஸ்பைசஸ்ஸு அது மாதிரி நிறையா கடை இருக்குது இங்கே வந்து. அதேமாதிரி ஸ்டார் ஹோட்டல்லாம் நிறையா இருக்குது. பக்கத்தில் ஒரு ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. சி என்ன பேர், சி வியூன்னு இருக்குங்க. ஸ்டார் ஹோட்டல் பக்கத்தில் இருக்குது பாருங்க. அது பார்த்தீங்கன்னா ரேட்டு எங்கேயோ இருக்குது அப்பா, நாலாயிரரூவா என்னமோ சொன்னாங்க ரேட்டு. வேணான்னு வந்துச்சு பார்த்தீங்கன்னா. சரி வாங்க, நம்ம ஸ்டே பண்ண போகிறது பட்ஜெட்டில் தான். சரிங்களா, உள்ளே போவோம். அப்படியே ஜஸ்ட்டு உள்ளே பாருங்கள். இதுதான் ரிசப்ஷன். அவங்க ரிசப்ஷனுங்க உங்களுக்கு.
ஓகே, சோபாலாம் இருக்குது உட்காரதுக்கு, ஃபேன் பக்காவாக இருக்குது. டைம் என்னாச்சு? மூணே முக்கால் ஆயிடுச்சுங்க. லிஃப்ட்லாம் இருக்குது. ஓகே, நம்ம ரூம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குங்க. ரூம் டேரிஃப் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேங்க பாருங்கள். பில்லை போட்டு கொடுத்துட்டாங்க. ம் ஆயிரத்தி அறநூறுவா. ஹோட்டல் சீலேண்ட் அட்வான்ஸ் ரிசிப்ட் எல்லாமே தான். Room number one zero one, first ஃப்ளோரில் ஃபஸ்ட் ரூமே நம்ம ரூம் தான் பாருங்கள். வாசலில் இருக்குது. ஃப்ரண்டில் தான் கார் பார்க்கிங் இருக்குங்க. கார் ரோட்டில் எங்கே வேணாலும் நிப்பாட்டிக்கலாம். பரவாயில்ல, ரோடு ஓரளவுக்கு ட்ரா கண்ணாமண்ணா இல்லாமல் டிராஃபிக் இல்லாமல் இருக்குது. One zero one open. வா, உள்ளே பாருங்கள், வந்தோடனே ஜம்முன்னு இருக்குது. தண்ணி பாட்டில் கொடுத்துட்டாங்க. Okay, soap okay. Next வந்து செம்மையாக இருக்குது சேர் உட்காரதுக்கு. நம்ம சிங்கிளாக வந்திருக்கோம், சிங்கிளாக உட்காந்துக்கலாம். ஒரு சேர் இருக்குது, டேபிள் இருக்குது. அதோட முக்கியம் பாருங்கள், நல்ல விஸ்கி கிளாஸ் வச்சுருக்காங்க. ஓகே, சூப்பராக இருக்குது. அடுத்த டிவி, டிவி நம்ம எங்கே பார்க்க போகிறோம்? நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு பாருங்கள், ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணால் ரோடு தெரியும். நம்ம கார் பஞ்சு நிற்கிது பாருங்கள் இந்த இடத்துல. இந்த விண்டோ பாருங்கள், நம்ம கறி ரெஸ்டாரண்ட் ஏற்றாப்புல தான் இருக்குது. ரேட்டு கொஞ்சம் கூட தான் அவங்கள்ட்ட. ஏசி உங்களுக்கு இந்த பக்கம் ஸ்க்ரீன் வந்து தலையே வேண்டாம், சந்து போல் இருக்குது. க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம் சரிங்களா. பெட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஜம்முன்னு ரெண்டு பேர் படுக்கலாம். ஃபேனு உங்களுக்கு அந்த இடத்துல இன்டர்காம்லாம் வச்சுருக்காங்க. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன் சுவிட்சு கண்ட்ரோலு, லைட்டுக்கான கண்ட்ரோலு, ஹோல்டர்லாம் இருக்குது எல்லாமே. இது ப்ளக் பாயிண்ட் எல்லாம் இருக்குது, பக்காவாக இருக்குது. ஓ, ரெண்டு டவல் இங்கே கொடுத்துட்டாங்களா? ரெண்டு டவல் இருக்குது இங்கே ஒன்று, அங்கே ஒரு டவல் இருக்குது. பெட்ஷீட்டும் இருக்குது, பரவாயில்ல. ஓகேங்க, பெட்டு நல்லா தான் இருக்குது. எறும்பாக இருக்குது, என்னன்னு தெரில. ஓகே, நம்ம கொடுத்த அந்த ஆயிரத்தி அறநூறுக்கு ஓகேங்க சரிங்களா. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பாருங்கள், அழகாக மிரர் சூப்பராக இருக்குது. இப்போ லைட்டு நிறைய இடத்துல லைட்டு இருக்காது பட்ஜெட் தங்கும் போதெல்லாம். பரவாயில்ல, கபோர்டும் நீட்டாக இருக்குது. இந்த இடத்துல கொக்கி கொடுத்துருக்காங்க, ஹேங்கர்ஸு. ஓகே, இது என்ன அடியில் ஏன் திறந்துக்கிட்டு இது ஓரளவுக்கு இருக்குது, நீட்டாக இருக்குங்க எல்லாமே. டஸ்ட்பின் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு தான் வாஷ்ரூம் வந்து உங்களுக்கு சின்னோண்டு வாஷ் பேசன் பாருங்கள். எல்லா இடத்துலையும் சின்னதாக தான் வாஷ் பேசனு. மிரர், மிரருக்கு லைட்டு பக்காவா, towel rod, western closet, bath area தனியாக இருக்குது. அதாவது இவங்க வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து உங்களுக்கு ஷவரு, அது வெட் ஏரியா, இது ட்ரை ஏரியா, அது மாதிரி கொடுத்துட்டாங்க. அப்படியே அது எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது. அந்த வெட் ஏரியா வந்து உங்களுக்கு கொஞ்சம் பள்ளமாக இருக்கும் பாருங்கள்.
ஏன்னா உங்களுக்கு தண்ணி புழக்கம் இருக்கலாம் அந்த இடத்துல உங்களுக்கு, அதனால வந்து பள்ளமாக இருக்கும் கொஞ்சம். எப்பொழுதுமே எல்லா இடத்துலையும் அது மாதிரி தான் கொடுப்பாங்க முக்கால்வாசி. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்படி கொடுப்பாங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாஸெட் கொண்டு போய் கடைசியில் போட்டுருவாங்க எல்லா இடத்துலையுமே. ஆக்சுவலாக அது அப்படி தான் கொடுக்கக்கூடாது. குளிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் கொடுக்கணும். இந்த இந்த இடம் வந்து வெட் ட்ரையாக இருக்கணும் எப்பொழுதுமே. வெஸ்டர்ன் கிளாஸெட் வாஷ் மிஷின் எல்லாம் ட்ரையாக இருக்கணும். குளிக்கிற இடம் மட்டும் உங்களுக்கு தண்ணியாக இருக்கணும். அதுக்காக தான் அந்த வெட்டி ஏரியான்னு சொல்கிறது. குளிக்கும் போது அந்த ஆவியெல்லாம் உங்களுக்கு பறக்கும் பார்த்தீங்களா, சுடுதண்ணியில் குளிக்கும் போது இந்த காற்றுக்கிட்டு எல்லாமே அந்த கடைசி எக்ஸாஸ்ட் பண்ணாலே வெளியே போயிடும் உங்களுக்கு. அதுக்காக எல்லா இடத்துலையும் இப்படி தான் கொடுப்பாங்க மேக்ஸிமம். நம்ம வீட்டில் தான் வந்து வெஸ்டர்ன் கிளாஸெட்டை தூக்கி இந்தியன் கிளாஸெட்டை வெஸ்டர்ன் கிளாஸெட் எது எது வச்சிருக்கோமோ தூக்கி கடைசியில் வச்சுருவோம் பின்னாடி. சரிங்களா? சரிங்க, நம்ம அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். ஓகேங்களா? ஓகே மக்கள்ஸ், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வெளியில் கிளம்புவோம். ஓகே மக்கள்ஸ், ஈவினிங் மணி டைம் பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சுறாங்க. அஞ்சரை மணிக்கு பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு வந்துருக்கோம். இங்கே இதுதான் பீச்சு, அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம வந்து காரில் வந்தோம்னா கார் அங்கே நிப்பாட்டணும், தூரமாக நிப்பாட்டணும். நம்ம வேறு ரூட்டில் வந்து காரை இங்கே நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டி நடந்து போகிறோம் அப்படியே. பாருங்க, kanyakumari பீச் ஃபுல்லுக்கு இருக்குது, நீட்டுக்கு இருக்குது பாருங்க. இந்த சைட்லாம் சவுண்ட் எப்படி இருக்குது பாருங்க. இது கீழே இறங்க முடியாது போல இருக்குங்க. இந்த இடத்த பாருங்க, உடச்சி வச்சுட்டாங்க. பாவம், சரி பிள்ளைங்களையும் விளையாட விளையாடும் போது பாவம் உழுந்துருவாங்க பாருங்க. இப்படி நடந்து போவோம் சும்மா அப்படி கொஞ்சம் தூரம். அங்கும் கடைசியில் தான் வந்து திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் மண்டபம்லாம் அங்கே இருக்குது, கடைசியாக இருக்குது. அது கடைசி கிடையாது, ஃபஸ்ட்டில் இருக்குது. சொல்ல போனால் அது வந்து உங்களுக்கு நம்ம நிற்கிற கடைசி இடத்துக்கு வந்திருக்கோம் சும்மா. இந்த கடலை பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு தெரியுது பார்த்தீங்கன்னா, இந்த நுரையா வருது பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு இந்த பாறையில் மோதுதுல நல்லா வெள்ளையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுக்கு அந்தாண்ட சைடு பார்த்தீங்கன்னா தாண்டி ரெண்டாவது லேயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே க்ரீனிஷாக இருக்குது. கடைசியாக அந்த வானத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ப்ளூயிஷாக இருக்குது. அப்படியே மூணு கலர் தெரியுது இந்த இதில் வந்து. அப்படியே இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கணும்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வானம் தெரியுது பார்த்தீங்களா, ஸ்கை ப்ளூ ஒயிட்டாக வெள்ளையாக தெரியுது மேகங்கள்லாம். அப்படியே எல்லாமே அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பக்கம் பாருங்க, உட்கார்றதுக்கு வந்து பெஞ்சு, அழகான கொடை, நிழலுக்கெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்குது. ஜம்முன்னு ஒருத்தர் படுத்துருக்காரு அதில். நல்லா அருமையாக இருக்குது இந்த ஏரியா வந்து. அப்படியே மேலே ஏறி வந்தோம்னா பாருங்கள், குழந்தைங்க அழகாக ஸ்கேட்டிங் விளாண்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சூப்பராக.
அழகாக அந்த இடத்துல ஸ்கேட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே மேலே இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடல் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது வியூலாம். அப்படியே கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா செலவு பண்ணி போட்டிருக்காங்க எல்லாமே. பாருங்கள், ஒரே எச்செல்லாம் துப்பி வச்சு கரையாக்கி வச்சுருக்காங்க எல்லாம் எச்சி. இந்த படியெல்லாம் ஏறி வர முடியல பார்த்தீங்கன்னா, அவ்வளோ அசிங்கமாக இருந்துச்சு இந்த படியில் வந்து. இது காட்டுறேன், இங்கே பாருங்க, எச்ச துப்பி வச்சுருக்காங்க பாருங்க. அந்த அந்த படிலாம் ஏறி வந்தேன், ஏறி வர முடியல, அவ்வளோ அசிங்கமாக ஒரே நாத்தமாக இருக்குது பார்த்தீங்கன்னா. மக்கள்ஸ் அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது? சரி விடுங்க, எல்லாம் நம்ம தான், நம்ம மக்கள் தான், சரிங்களா? மக்கள்ஸ் நைட்டு பார்த்தீங்கன்னா டின்னர் சாப்பிட வந்திருக்கோம். நம்ம ரூம்லேருந்து கொஞ்சம் தள்ளி வந்திருக்கோங்க. எப்படின்னா நம்ம ரூம் வந்து இங்கேருந்து லெஃப்ட் கட்டினா நம்ம ரூமு, இங்கே சாப்பிட வந்திருக்கோம். மணி பத்தாயிடுச்சுங்க. ஒர்க்கு நிறையா இருந்துச்சு, அதை பார்த்துருந்தோமா, லேட் ஆகிடுச்சு. அப்படியே கேட்போம் என்ன ஃபுட்டுன்னு கேட்போம். இங்கே தோசை காணார் ஜி, தோசை இருக்கா? உட்காரலாமா? ஓகே. பாருங்கள், ஃபுல்லாக ஹிந்தியில் எழுதியிருக்காங்க. என்ன கடை இது? ஸ்ரீ பஞ்சாபி தாப்பா. சரி விடுங்க, இன்றைக்கி ஒரு நாள் பஞ்சாபி தாப்பா சாப்பிடுவோம், சரிங்களா? இங்கே வந்து மக்கள் இட்லி கிடையாது, தோசை தான் இருக்கான். தோசை ஊத்தாப்பம் இருக்குன்னாங்க. நம்ம வந்து மசாலா ஊத்தாப்பம். அது மசாலானா வந்து பொட்டேட்டோ, இந்த காலைல போடுறோம்ல மசாலா தோசை, அது மாதிரி மசாலா ஊத்தாப்பம் சொல்லியிருக்கோம், ஆர்டர் பண்ணியிருக்கோம், எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. நம்ம ஆர்டர் பண்ண masala uttapam coming coming coming. Okay, masala uttapam. இது வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மசாலா தோசை, மசாலா பூரி அது மாதிரி சாப்பிட்ருப்போம். மசாலா ஊத்தாப்பம் இப்போ தான் நானே சாப்பிட்றேன். ஆனால் வந்து இவங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் சூப்பர் டைப் எல்லாருமே. சின்னோண்ட இடம், சின் அந்த சின்ன இடத்துல பார்த்தீங்கன்னா ஏசி ஃபேன்லாம் போட்டு பக்கா வச்சுருக்காங்க. ஆனால் வந்து என்ன வேணும் எப்படி வேணும்னு உங்களுக்கு செமையாக கவனிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அதான் பெரிய விஷயம். இது ஒன்று கர்நாடகா எங்கே போனாலும் இந்த ஸ்பூன் கொடுத்துறாங்க டக்கு டக்குன்னு சாப்பிட்றதுக்கு. நமக்கு வந்து இந்த மசாலா ஊத்தாப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் தேங்காய் சட்னியே போதும். சரி விடுங்க, பிச்சு சாப்பிடுவோம் அப்படியே, சரிங்களா? வா, இது ஒன்று போதும் நைட் சாப்பிட்றதுக்கு. தரமான விஷயம் உண்மையிலே சொல்லப்போனால். சூடாக இருக்குங்க ஊத்தாப்பம் வந்து. அப்படியே உள்ளே வந்து சப்ஜி, அவங்க இதில் சொன்னால் சப்ஜி சொல்லணும், நம்ம இதில் மசாலா, சரிங்களா? பூரி மசாலா போடுறோம்ல, அது மாதிரி தான் இது வந்து உள்ளே போட்டு சூப்பராக தரமாக வச்சுருக்காங்க. நமக்கு பிடிச்சது. பிரச்சனை என்னென்னா வாயுன்பாங்க, அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. தேங்காய் சட்னி சாப்பிடுவோம், சரிங்களா? ம், இவ்வளோ பெருசு இருக்குங்க, நல்லா பெருசாக இருக்குது. இது வந்து மசாலா ப்ளஸ் வந்து மிளகாத்தூள் இருக்குல்ல, லைட்டாக தூவிருக்காங்க மேலே வந்து, அது மசாலா பொடி மேலே தூவிருக்காங்க. அதனால் தாராளமாக சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது ஒன்றே போதும் நமக்கு, சரிங்களா? ஓகே மக்கள் சாப்பிட்டாச்சுங்க. என்ன ஒன்றா தமிழ்நாடு kanyakumari இருக்குது. kanyakumari யில் பார்த்தீங்கன்னா நைட்டு நம்ம ஆளுங்க யாருமே ஹோட்டல் திறக்கல. இங்கே பாருங்க, ஸ்ரீ பஞ்சாபி தாபா செமையாக ஓப்பன் பண்ணி செமையாக கொடுத்தாங்க. மசாலா ஊத்தாப்பம் செமையாக சாப்பிட்டாச்சு, சரிங்களா? செம்ம டேஸ்ட்டு உண்டு. காலையில் வாங்கினாங்க. காலையில் வந்து நம்ம மத்தியானம் சாப்பிட்டோம், லஞ்ச் சாப்பிட்டோம்ல, எதிர்த்தாப்புல க கறின்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டு அங்கேயும் சொன்னாங்க சாப்பிட்றதுக்கு. அங்கே வந்து பஃபே நூற்றம்பது ரூபா பஃபேன்னு சொன்னாங்க. அன்லிமிட்டட் செமையாக இருக்குன்னாங்க. அங்கே அப்படி தான் ஏதோ ஒரு இடத்துல சாப்பிடுவோம், சரிங்களா? இப்போ நேராக வந்து நம்ம ரூமு தான் போகிறோம், சரிங்களா? ரொம்ப பக்கம். இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டு, பாரு, லாட்ஜு இதான் நிறையா இருக்குது ஃபுல்லாகவே. இங்கே ரூம் எடுத்தோம்னா எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு. சன்செட்டு மட்டும் உங்களுக்கு தூரம். சன்செட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமாக இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி சன்ரைஸ் பக்கத்தில் இருக்குது. விவேகானந்தர் அந்த இடம் இருக்குல்ல, ஸ்டாச்சு, திருவள்ளுவர் ஸ்டாச்சு எல்லாமே பக்கம் உங்களுக்கு. எல்லாமே ஏரியா வந்து வேறு லெவலு, பாண்டிச்சேரி மாதிரி இருக்குது அப்படியே, சரிங்களா? நம்ம ரூம் போட்டிருக்கோம்ல, லெஃப்டில் வந்துருச்சு பார்த்தீங்களா சீலாண்டு, அங்கே தான் போய் படுத்துங்க மட்டும் தான், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். Okay friends, bye.